Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவை பார்க்க முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. நாம் இன்றைக்கு ஐஸ்கிரீம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க, அல்லது இரண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க வேண்டியிருக்குங்க. அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வைத்த பாலை சேர்த்துக்கோங்க. கட்டி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கட்டி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இதை ஓரமாக வச்சுக்கோங்க. அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். அது நல்லா கலந்து விட்டு நல்லா கெட்டியாக வரணுங்க. அது வரைக்கும் நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அழகாக கட்டியாக வரணுங்க. சர்க்கரை சேர்க்க போகிறோங்க. ஒரு கப் அளவு சீனி தாங்க எடுத்துருக்கேன். அது உங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கூட இனிப்பு தேவைன்னா சர்க்கரையை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சீனியெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் இல்லாமல் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். எடுக்க முன்னாடி கொஞ்சமாக கரண்டியை வச்சு கலக்கி வி கலக்கி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பால் பவுடரை சேர்த்துக்கிறோம். எல்லா சைட்லேயுமே வளைச்சி வளைச்சி அழகாக கலந்து விட்டுக்கோங்க. அழகாக அந்த வரணுங்க. அந்த பக்குவம் நல்லா கரெக்டாக வரணுங்க. அந்த ஸ்டேஜு நல்லா கட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பாதாமை சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவருக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நமக்கு இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் வந்தாச்சுங்க. பால் ஆறியாச்சுங்க. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ரெண்டரை மணிக்கூர் ஃப்ரீசரில் வைக்கலாங்க. பவுலில் மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் ஃபைன் டேஸ்ட்டுக்கு எடுக்கலாம். பால்.